Welcome back to my channel D V K deals. இப்போ நாங்கள் America வுக்கு ட்ரிப் வந்திருக்கோம். இப்போல்லாம் வீட்டுக்கு ஒரு பிள்ளை யூஎஸில் இருக்குது, பையனோ பொண்ணோ. அதனால் பேரண்ட்ஸ்க்கும் அங்கே விசிட் பண்ண ஒரு சான்ஸ் கிடைக்கிது இல்லையா? இது ஒரு அப்படி போகாதவங்களுக்காக, அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காதவங்களுக்கான ஒரு informative video. Please first time பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க லைக் போடுங்க ப்ளீஸ். இப்போ நாங்கள் நியூ ஜெர்சியில் இருக்கோம். ரொம்ப அமைதியான இடம். தனித்தனி வீடுகளும் இருக்குது, சுவர் அடுத்த வீட்டோட ஒட்டின வீடுகளும் இருக்குது. அந்த வீடுகளை டவுன் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃப்ளாட்ஸும் இருக்குது. எல்லாமே மர வீடு தான். லேசான குரலில் பேசினாலே வீடு பூரா கேட்கும். கொஞ்சம் நம்ம அடக்கி தான் வாசிக்கணும். அதனால் இந்த ஊர்க்காரங்க ரொம்ப மெதுவாக பேசுகிறாங்க போல இருக்குது. அதனால தான் டிவிலாம் ரொம்ப கம்மியாக வால்யூம் வைப்பாங்க. மெயின் டோருக்கு நடுவில் கிளாஸ் வச்சுருக்கு. விண்டோ எல்லாம் பிளெயின் கிளாஸ் தான். எல்லா வீடும் ஒரே பேட்டர்னில் தான் இருக்குது. வுட்டு வீடுங்கிறதுனால ரூஃபு ஸ்லோப்பிங்காக போட்டிருக்காங்க. மழை வந்தால் தங்கக்கூடாதுல்ல. சில வீட்டில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. சம்மரில் பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே அதிலே ஸ்விம் பண்ணிக்கிறாங்க வீட்டுக்குள்ளேயே. வீட்டை சுற்றி எல்லார் வீட்லேயும் மரம் செடி எல்லாம் இருக்குது. அவங்கவுங்க பூச்செடி காய்கறி செடியும் போட்டுக்கிறாங்க. அதனால் இதை கார்டன் சிட்டின்னு சொல்கிறாங்க. சில வீடு கிரவுண்ட் மட்டும் இருக்குது, அதை ரேஞ்ச் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. சில வீடு கிரவுண்ட் ப்ளஸ் ஒன் இருக்குது. ரேஞ்ச் ஹவுஸ் தவிர மீதி எல்லா வீட்லேயும் பேஸ்மெண்ட் இருக்குது. எல்லா வீடும் சென்ட்ரலைஸ்ட் ஏசி தான். நம்ம ஊரில் மார்கழி மாத கிளைமேட் தான் அவங்க ஹாட் கிளைமேட். தரையில் தண்ணியே படக்கூடாது, இன்க்ளூடிங் ரெஸ்ட் ரூம்ஸு. மரம் ஊறி ஸ்பாயில் ஆயிரும்ல, அதனால தான். ரெஸ்ட் ரூம்லலாம் டிஷ்யூ தான் யூஸ் பண்ணணும். குளிக்கிறதுக்கு பாத் டப் இருக்கும், இல்லைன்னா கிளாஸ் தடுப்பு வச்சு சின்ன ஏரியா தடுத்துருப்பாங்க, அதில் குளிக்கலாம். துணி காய வைக்க கொடியெல்லாம் கட்ட மாட்டாங்க, எங்கேயுமே காய போட மாட்டாங்க. வாஷிங் மிஷினில் போட்டு ஃபுல்லாக ட்ரை ஆகி மடித்து வச்சுக்கிற மாதிரி அதுவே ட்ரை பண்ணிடும். அதுக்கு தனியாக மிஷின் இருக்கும். இங்கே சம்பாத்தியத்துக்கு தகுந்த மாதிரி செலவும் இருக்குது. கார் சர்வீஸுக்கு விட்டாங்க, நாற்பதாயிரரூவா இந்தியன் ருப்பியில் ஆச்சு. ரெண்டு தடவை அவங்க கொடுக்குற காசை வச்சு நம்ம ஊரில் செகண்ட் ஹேண்ட் காரே வாங்கிடுவோம். வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.